அம்மா, எங்கள் அன்பு தாயே, இம்மண்ணை விட்டு பிரிந்தாலும் எங்கள் இதயங்களில் உணர்வாய் உயிராய் வாழ்கின்றாயே. உங்கள் 71வது பிறந்த நாளில் போற்றுகின்றோம், வாழ்த்தி வணங்குகின்றோம் அன்பு தாயே. ஆனால் ஆரவாரமாய் கொண்டாட வேண்டிய ஆனந்த திருநாளை கொண்டாட வழியின்றி அனாதைகளாய் நிற்கின்றோம் தாயே. நம்பிக்கை துரோகிகளின் வஞ்சங்களும் சூழ்ச்சிகளும் நெஞ்சில் விஷமுள்ளாய் உறுத்த வலிகளோடும் வேதனைகளோடும் நிர்கதியாய் நிற்கின்றோம் தாயே
மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
என்று தியாக சுடராய் வாழ்ந்த உங்கள் மரணம் பச்சோந்திகளால் கொச்சைப்படுத்தப்பட்டது. கழகத்தை துரோகிகளிடமிருந்து காத்திட அரியணை ஏற்றி ஆட்சியில் அமர்த்திய சின்னம்மா மீதே வீண் பழி சுமத்தி பொய்க்குற்றம் சாட்டப்பட்டது. நேர்மை வழி நின்று நியாயத்தை தட்டி கேட்ட மக்கள் செல்வர் டிடிவி அவர்களை கூட்டுச்சதி செய்து வெளியேற்றியது. உங்கள் சீரிய தலைமையால் தலை நிமிர்ந்து நின்ற தமிழகம் இன்று கொடும் பாதகர்களின் பிடியில் சிக்கி தரம் கெட்டு தலை தாழ்ந்து கிடக்கிறது. எங்கும் ஊழல், எதிலும் ஊழல் என்று கட்சியின் பெயர் கலங்கப்படுத்தப்பட்டது. மத்திய அரசின் கைப்பாவைகளாய் மாநில உரிமைகள் தாரை வார்க்கப்பட்டு உண்மை தொண்டர்கள் புறக்கணிக்கப்பட கட்சியும் கொடியும் ஆக்கிரமிக்கப்பட்டது. நியாயம் கேட்டு மக்களின் போராட்டங்கள், பலியான உயிர்கள், பட்டினி சாவுகள், மக்களின் துயரம் தொடர்கதையானது. இன்னும் எத்தனை காலம், எத்தனை காலம் இப்படி பொறுத்திருப்பது? பொங்கி எழும் கோபத்தை அடக்கி கிடப்பது? அதிகாரங்களும் ஆணவமும் கோரத்தாண்டவமாடும் இவ்வேளையில் பொத்தி பொத்தி நீங்கள் பாதுகாத்து வந்த மக்கள் மீளா துயரில் தவிக்கையில் உங்கள் பிறந்த நாளை ஆனந்தமாய் கொண்டாடிட உங்கள் ஆத்மா அனுமதிக்குமா? பொறுமையுடன் தான் காத்திருக்குமா
எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் இந்த இயக்கம் தமிழர்கள் வாழ்வு வளம் பெற செயல்படும்.
என்ற உங்கள் கனவும் லட்சியமும் புதைக்குழிக்குள் புதைக்கப்படும் அவலத்தை தடுக்க வேண்டாமா? இனி பொறுத்தது போதும். பொங்கி எழுவோம், மக்கள் சக்தியாய் போராடுவோம். வேண்டும், மாற்றம் வேண்டும். தமிழகத்தை வளமாக்கி தன்மானத்தோடு தலைநிமிரச் செய்திட உங்களால் அடையாளம் காட்டப்பட்ட உங்களின் ஆளுமையும் அறிவாற்றலும் துணிச்சலும் மன உறுதியும் நேர்மையும் கருணையும் கொண்ட மக்கள் செல்வர் டிடிவி அவர்களின் தலைமையை ஏற்று போராட உறுதிமொழி எடுப்போம். தடை கற்களை படிக்கற்களாக்கி சுயநல கூட்டணிகள் எத்தனை வந்தாலும் அதிகாரத்தை தனியொருவராய் எதிர்த்து போராடும் தன்னிகரில்லா டிடிவி அவர்களின் தலைமையில் சூறாவளி காற்றாய் துரோகிகளை அழித்தொழிப்போம். மக்கள் செல்வர் தலைமையில் தமிழகத்தை தலைநிமிரச் செய்து வெற்றிக்கனியை பிறந்த நாள் பரிசாகத் தந்து கொண்டாடி மகிழ்வோம். அம்மாவின் கனவை நிஜமாக்குவோம். மக்கள் செல்வர் டிடிவி அவர்கள் தலைமையில் தமிழகத்தை வளமாக்குவோம், தலைநிமிரச் செய்திடுவோம்.